Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஸ்வீட்டான ஸ்னோமேன் தான் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா வெறும் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இந்த ஸ்னோமேனை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ரொம்பவும் ஸ்வீட்டாகவும் இருக்கும், அதோட பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இந்த ஸ்னோமேன் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அஞ்சு ப்ரெட் எடுத்துருக்கோம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கேரட் எடுத்துருக்கோம். கேரட் எதுக்குன்னா கேப் வைக்கிறதுக்கு தான். இப்போ நம்ம கொஞ்சம் தேவையான அளவு சீனி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சுகரை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சீனி கடிப்படாமல் இருக்கிறதுக்கு தான் பொடியாக அரைச்சிருக்கோம். அப்புறமா பார்த்திங்கன்னா ப்ரெட்டில் சைடில் அந்த கருப்பாக இருக்குது பார்த்திங்களா, அதை மட்டும் நல்லா நீக்கிட்டு உள்ளே இருக்க ஒயிட்டை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு இல்லை ஒரு ஆறு ப்ரெட் எடுத்துக்கோங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா நான் அஞ்சாறு ப்ரெட்லேயே வந்து ரெண்டு மூணு ஸ்னோமேன் வந்துடும்னு நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்னோ ஸ்னோமேன் தான் வந்தது. அதனால் நான் கரெக்டாக அஞ்சு ப்ரெட் எடுத்திருந்தேன். அஞ்சு ப்ரெட்டில் பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான் வந்திருந்தது. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்னோமேன் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து இல்லை பதினஞ்சு ப்ரெட்டு இது எடுத்துக்கோங்க. அதையும் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம இதில் சுகரை ஆட் பண்ண போகிறோம். சுகரை ஆல்ரெடி நம்ம பொடியாக சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணோம். இப்போ வந்து இதில் வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சுகரும் ப்ரெட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் இதுவே வந்து கேக் லெவலில் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் சில நானே அதை திங்க் பண்ணல, நிறைய பேர் சுகர் சேர்த்தா கேக் மாதிரி இருக்கா அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஆனால் உண்மையாகவே கேக் அளவுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்களே பார்த்துட்டு கொஞ்சம் என்னடா இது சுகர் சேர்த்துருக்கோம் எந்த மாதிரி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்பவே சூப்பராக வந்துருந்து. சுகரையும் ப்ரெட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா நம்ம இதில் அதாவது தண்ணி ஆட் பண்ணணும் லைட்டாக. அதாவது ஸ்பூனில் கரெக்டாக நான் பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். அதாவது ஸ்பூனில் தான் ஆட் பண்ணணும். நீங்கள் கிளாஸ் வச்சு இல்லை வேறு எதுலேயும் ஊற்றுனீங்கன்னா இது வந்து சீனி ஆல்ரெடி நம்ம பொடியாக பண்ணி வச்சுருக்கிறதுனால டக்குனுங்கிறதுக்குள்ளேயே கரைஞ்சி அது தண்ணியாக போயிடும். அதுக்காக ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணுங்கள். அப்படி தண்ணி வேணாம் அப்படின்னா நெய் கூட இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நெய்யை வச்சு பண்ணிங்கன்னா கூட சூப்பராகவே ஸ்னோமேன் ரொம்ப அட்டகாசமாக வரும். இப்போ தண்ணி ஊற்றி பார்த்திங்கனாலே தெரியும், இந்த மாதிரி லைட்டாக உதிரியாக இருக்கணும். பிடிச்சி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு உருண்டை வர மாதிரி இருக்கணும். அந்த அளவில் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஸ்னோமேன் சைஸுக்கு நல்லதாக ஒரு ஃபஸ்ட்டு வந்து தலைக்கு, அதாவது தலைக்கு வந்து ஒரு சின்ன உருண்டையும் வயிற்று பகுதி அதை கீழே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய உருண்டையும் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன உருண்டை ஃபஸ்ட்டு வந்து சின்ன உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக பார்த்திங்கன்னா அழுத்தி பிடிச்சாலே போதும். ப்ரெட்டுங்கிறதுனால ரொம்பவே சூப்பராக நல்ல ஒரு சின்னதாக ரவுண்டாக சூப்பராக ரெடியாகி வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி பிடிச்சிங்கனாலே போதும், நம்மளுக்கு தேவையான அதாவது தலைக்கு பகுதிக்கு தேவையான உருண்டை சூப்பராக ரெடியாகி வந்துடும்.
இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம வயிற்று பகுதிக்கு இதே மாதிரி இன்னொரு உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த வயிற்று பகுதிக்கு தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கணும் உருண்டை, அதாவது சின்னதாக இருக்கக்கூடாது, நல்லாவே பெருசாக இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு பெரிய உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பெரிய உருண்டையில் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்தா அஞ்சு ப்ரெட்டுமே காலி ஆகிடுச்சு. சின்ன உருண்டைக்கு அந்தளவுக்கு தேவைப்படல. இப்போ ரெண்டு உருண்டையும் இந்தளவுக்கு நல்லா ரெடி பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கனாலே தெரியும், ஒன்று குட்டியாகவும் இன்னொன்று பெருசாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன தொப்பி மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கேரட்டு, உங்கள் வீட்டில் இருக்க கேரட்டை ரெண்டு, ஒரு சின்ன துண்டு இன்னொரு நீல துண்டுமா வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நீல துண்டில் பார்த்திங்கன்னா சைடை கட் பண்ணி எடுங்க. அப்படி அதாவது நீளமாக இருக்கணும், சின்னதாக இருந்தால் தான் நடுசில் அந்த ஒரு இது மாதிரி தெரியுது பாருங்கள், அதை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. மீதி இருக்கிறதெல்லாம் தேவையில்ல. சைடில் இருக்க தொலியை அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. அதாவது சின்னதாகவே அதை கட் பண்ணிடுங்க நல்லா. அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு கூடால நம்ம ஒரு சின்ன குச்சை வச்சு அமுக்கி விட்டாலே போதும், கேப் மாதிரி அழகாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இதை லைட்டாக இன்னும் கொஞ்சமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடில் சின்னதாக கட் பண்ணால் போதும். எந்த அளவுக்குங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன குச்சி, அதாவது ஒரு ஈ குச்சோ எதையோ ஒன்று எடுத்து அந்த சென்டரில் வச்சுட்டு இது கூட லைட்டாக ஜாயின் பண்ணிங்கன்னா போதும், கரெக்டாக சேர்ந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி குத்துனிங்கனாலே போதும், சூப்பராக ரெடி ஆகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஸ்னோமேனுக்கு தேவையான கேப் ரெடி ஆகிட்டு, அதாவது இந்த கேப்பை வந்து இப்போ இந்த மாதிரி லைட்டாக பொருத்தினீங்கனாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்னோமேன் வடிவம் எந்த அளவுக்கு கேப் வச்சதுமே அழகாக வந்துட்டுன்னு பாருங்கள். இப்போ வந்து மெயினாக வந்து கண், அதாவது இந்த கண்ணுக்கு வந்து நம்ம எதை யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்திங்கன்னா அந்த நல்ல மிளகு இருக்கலாம், நல்ல மிளகு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த நல்ல மிளகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்ணில் சைடாக வைக்கிறோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு லைட்டாக அழுத்தி விட்டிங்கனாலே போதும், ப்ரெட்டில் அழகாக செட் ஆயிரும். பார்க்குறதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி அமுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அமுக்குனிங்கன்னா போதும், பார்த்திங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இப்போ வந்து வாய் பகுதிக்கு பார்த்திங்கன்னா இதே மாதிரி கேரட்டில் ஒரு சின்ன துண்டை நறுக்கி எடுத்துருங்க ஊச்சா. அதையுமே ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக ஸ்னோமேன் பார்க்குறதுக்கு எப்படி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம சூப்பராக அந்த தலை ரெடி ஆகிட்டு, இப்போ பார்த்திங்கன்னா இந்த தலையில் ஒரு சின்ன அளவு ஒரு குச்சி, அந்த குச்சை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கீழே அந்த ஸ்னோமேனோட உடம்புல அப்படியே குத்தி வச்சா போதும், சூப்பராக வந்து நின்றோம். பார்த்திங்கனாலே தெரியும், இந்த மாதிரி லைட்டாக குத்தி வச்சிங்கன்னா ஸ்னோமேன் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்தளவுக்கு ஸ்னோமேன் ரெடி ஆனதுக்கு பார்த்திங்கன்னா வயிற்றுல வந்து அப்படியே சட்டை பட்டன் மாதிரி அதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நல்ல மிளகா அப்படியே குத்தி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா ரியலிட்டியாகவே ஸ்னோமேன் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது ஒன்று குத்துனதுக்கப்புறம் ரெண்டாமா குத்தி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மெயினாக கைகள், கைகளுக்கு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு ஸ்டிக்கு, அதாவது நம்ம வீட்டில் என்ன ஒரு சின்ன குச்சி இருக்கோ அதில் சின்ன குச்சி ரெண்டை அப்படி கீழே கீழ்வட்டமாக இருக்கிற மாதிரி கைகளுக்கு ரெண்டுக்கும் குத்துனீங்கனாலே போதும், பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக சூப்பரான ஸ்னோமேன் நீங்கள் உங்கள் வீட்டிலே ரெடி பண்ணலாம். பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அழகான ஸ்னோமேன் ரெடி பண்ணி குழந்தைகளுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு காமிச்சிங்கனாலே போதும், வேறு லெவலில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அட்டகாசமான ஸ்னோமேன் ரொம்பவே சிம்பிளாக நம்ம அடுப்பில் எதுவுமே யூஸ் பண்ணாமல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பனித்துளி மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம அந்த ப்ரெட்டு துகள்களையே அப்படியே மலைச்சாரல் மாதிரி கொட்டினா பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு அழகாக வெண்மையாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அதனால் மறக்காமல் இந்த மாதிரி ஸ்னோமேனை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி ஒரு புது வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். Bye friends.